வணக்கம், welcome to RAJAM MATRIMONY. இப்போ இந்த இரண்டாம் எண்ணுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கான numerology ஜெனரல் ப்ரிடிக்ஷனை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய இயல்பான குணாதிசயங்கள்லாம் என்ன, அவருடைய கேரக்டர், அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும், இவர்கள் பொதுவாக எப்படிப்பட்டவர்களாக இருக்காங்க, எந்த மாதிரியான மனநிலை உடையவர்களாக இருக்காங்க, இந்த தேதிகளில் பிறந்தவர்களுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பெரும்பாலும் எப்படி இருக்கு, மேலும் இவர்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு ஆண்ட்ராய்டு ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியாச்சு. இந்த ஆண்ட்ராய்டு ஆப் அண்ட் வெப்சைட்ல நிறைய ஃபியூச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், ரொம்ப ஈஸியா இருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் மெத்தட்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ உங்க ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா நம்ம மேட்ரிமோனியல் சர்வீஸை யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. ஆண்ட்ராய்டு ஆப் அண்ட் வெப்சைட்டுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த சர்வீஸை பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போது இந்த இரண்டாம் என்னுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கான ஜெனரல் numerology ப்ரிடிக்ஷன்லாம் என்ன, மேலும் 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி, ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான பர்டிகுலர் ப்ரிடிக்ஷன் என்ன, ஒரு ஒரு டேட்டையும் தனித்தனியா பிரிச்சு டிவிஷனா பிரிச்சு ஸோ இவர்களுக்கு பொதுவாக எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவுல டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவது அந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஜெனரல் numerology ப்ரிடிக்ஷனை பார்க்கலாம். அதாவது இரண்டாம் எண் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே இந்த எண்ணை ஆட்சி செலுத்துற கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது சந்திர பகவான். ஒன்றாம் எண்ணுக்கு சூரிய பகவான், ராஜ கிரகம். பகலுக்கு எப்படி சூரியனோ இரவுக்கு சந்திரன். ஆகவே இந்த இரண்டாம் எண்ணை ஆட்சி செலுத்துற எண் சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் மனோகாரகன், தாய்காரகன் இப்படிலாம் அழைக்கப்படும். மேலும் இரவுக்கு ராணி சந்திரன். இந்த சந்திரன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த எண்காரர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பானவர்களா இருப்பாங்க. எதிலையும் எளிமையில துவண்டு போக மாட்டாங்க. நிறைய சோதனைகளை வாழ்க்கையில சந்திக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனா அந்த சோதனைகள்ல இருந்து பல அனுபவங்களை கத்துக்கிட்டு எவ்வளவு பெரிய சோதனை காலமா இருந்தாலும் இவர்கள் வளர்ந்து கொண்டே இருப்பாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரியா யூகித்து எந்த மாதிரியான பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு கரெக்டா வளைஞ்சு கொடுத்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிடுவாங்க. இது இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கான ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள், இந்த இரண்டாம் எண்ணுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா அந்த மனதினால் செய்யக்கூடிய தொழில்கள், குறிப்பா அந்த கற்பனை வளத்தால செய்யக்கூடிய தொழில். மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கவிதைகள் எழுதுவாங்க. ஒரு பிளானிங் மைண்ட் செட், ஒரு விஷயத்தை எப்படி ப்ராப்பரா பிளான் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த எண்காரர்களுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். ஆகவே இவர்கள் வந்து இந்த கிரியேட்டிவிட்டியான செயல்பாடுகள்ல அதிகமாக ஈடுபடுவாங்க. நிறைய கிரியேட்டிவிட்டி இவங்களுக்குள்ள இருக்கும். நிறைய கனவு, நிறைய கற்பனை திறன் அப்படிங்கிறது இவர்களுக்கு இயல்பாவே வரும். மேலும் இவர்களுக்கு பார்த்தோம்னா நிறைய விட்டு கொடுக்கிற குணம் அப்படிங்கிறது இருக்கும். இதனாலேயே நிறைய மக்களால விரும்பப்படுவாங்க, நிறைய மக்களால இவர்கள் மதிக்கப்படுவாங்க. மேலும் இவர்களை சுத்தி எப்போதுமே ஒரு நாலஞ்சு மனிதர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இவர்களுடைய விட்டு கொடுக்கும் குணம். இந்த குணத்தால இவர்களை அனைவரும் விரும்புவாங்க, இவர்களை அனைவருக்கும் பிடிக்கும். மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முன்னோர்களுடைய சொத்து அப்படிங்கிறது இருக்கும். மேலும் இந்த எண்கள்ல பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் நல்லா திட்டம் போட்டு அதுல வெற்றி அடைகிறதுல ஒரு தந்திரக்காரர்களா இருப்பாங்க. மேலும் இவர்கள்ட்ட எவ்வளவு அதிகமான திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளை வெளிக்காட்டணும், அதுல துணிந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு விரும்ப மாட்டாங்க. எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் இவங்களுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சுப்பாங்க, அதை வெளியில எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ அது இவர்களுடைய ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்கு. மேலும் இவர்களுடைய இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இல்லாத ஒரு விஷயத்தை கற்பனை செய்துக்கிட்டே தங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாம திண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு விஷயத்தை தொடங்குவாங்க, காலையில பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்போட தொடங்குவாங்க. பட் ஆனா மாலைக்குள்ள, அதாவது ஈவினிங்குள்ள பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஊக்கம் குறைந்து அந்த விஷயத்துல சோர்ந்துருவாங்க. ஸோ அது இவர்களுடைய ஒரு வீக்னஸா இருக்கும். அதாவது கவிஞர் கவிதாமணி அவர்களுடைய வரிகள்ல அவருடைய கவிதையை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு ரொம்ப அழகா. 10வது முறை தடுக்க கீழே விழுந்தவனிடம் பூமி தாய் முத்தமிட்டு சொன்னது, மறந்து விடாதே நீ 9 முறை எழுந்து நின்றவன் என்று. மிக அழகா தன்னுடைய வரிகள்ல அதை வெளிப்படுத்தியிருப்பாரு. இந்த வரிகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கடைபிடித்தால் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில புதிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் இந்த இரண்டாம் என்னுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா இவர்களுடைய சிந்தனையில உதிக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப டிஃப்ரெண்டாகவும் இருக்கும். அதான் இவர்களை வந்துட்டு உலகத்துடைய கவிஞர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலானவங்க பாத்தீங்கன்னா நல்ல கவிஞர்கள்லாம் அந்த இரண்டாம் என்னுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்களா தான் இருப்பாங்க. இப்போ ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு விஷயத்துல நம்ம கெயின் பண்ணணும் அப்படின்னாக்கா டக்குன்னு எடுத்தோம் கவிழ்த்தோன்னு இவங்க இறங்க மாட்டாங்க. ஒரு விஷயத்துல பல கோணங்கள்ல யோசித்து சிந்தித்து அதன் பிறகுதான் அந்த விஷயத்தை தொடங்குவாங்க. இதனால இவருடைய வாழ்க்கையில அந்த விஷயத்துல கொஞ்சம் தாமதமா தான் இவங்க அடைகிறாங்க. எதுலையுமே ஒரு அந்த காரிய தாமதம் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதையும் டக்குன்னு செயல்படுத்த மாட்டாங்க, கொஞ்சம் டிலேவாகி யோசித்து பொறுமையா அதை செயல்படுத்துவாங்க. அதாவது இவர்களுடைய மனதின் வேகத்திற்கு ஏற்ப இவர்களுடைய செயலுடைய வேகம் அப்படிங்கிறது இருக்காது. இவருடைய மனதுக்குள்ள நிறைய கற்பனை, நிறைய விஷயங்களை பெருசு பெருசா யோசிச்சு வச்சிருப்பாங்க. பட் ஆனா அதை செயல்படுத்துற வேகம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவா இருக்கும். இதனாலதான் இந்த தேதிகளில் பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா numerology யில கற்பனைவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இவர்களுக்கு பேசுற விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். அதிகமா பேசணும்னு ஆசைப்படுவாங்க. பேசிக்கொண்டு இருக்கிறதுல இன்பம் காணக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு டாபிக் இவர்கிட்ட எடுத்து கொடுத்துட்டோம்னா போதும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதை பல கோணங்கள்ல இருந்து உணர்ச்சி பூர்வமா பேசுறதுல இவங்க வந்துட்டு ஒரு கில்லாடியா இருப்பாங்க. மேலும் இவர்கள் பாத்தீங்கன்னா அந்த பணம் சேமிக்கிறதுல அதிக விருப்பமுடையவர்களா இருப்பாங்க. இவர்களை பெரும்பாலும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கஞ்சக்காரர், கஞ்சத்தனமானவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவர்கள் வந்து அந்த பணத்தை சேமிக்கிறதுல கவனம் செலுத்துவாங்க. அனாவசிய செலவுகள், தேவையில்லாத விரைய செலவுகளை இவங்க பெரும்பாலும் மேற்கொள்றது இல்லை. அதே போல இந்த எண்ணில் பிறந்தவங்களே இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பெரிய செலவாளியா இருப்பாங்க. அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா இந்த சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கும். இவர்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய செலவாளியா இருப்பாங்க, நிறைய ஆடம்பர செலவுகளை மேற்கொள்வாங்க. இவர்கள் அதிகமா ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனச்சோர்வு இல்லாம இவர்களை இவங்க பாத்துக்கணும். இந்த மனச்சோர்வை மட்டும் இவர்களை அண்டாம இவங்க பாத்துக்கிட்டாங்கனாக்கா இவர்கள் செய்யற விஷயங்கள், எடுக்கிற முடிவுகள் இது எல்லாத்துலயுமே சிறப்பான வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா அந்த எதிர்காலம் பற்றிய அழகான கற்பனை இவர்கள்ட்ட இருக்கும். என்னுடைய எதிர்காலம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா இவர்களுடைய எதிர்காலத்தை கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்க. புதுசு புதுசா இவர்களுக்கு புது புது விதமான கற்பனைகள் வந்துகிட்டே இருக்கும். புதிய புதிய எண்ணங்கள், திட்டங்கள் இவர்களுக்கு அப்படியே தோன்றிக்கிட்டே இருக்கும். அப்படியே ஒரு நீர் ஊற்று மாதிரி தொடர்ச்சியா தோன்றிக்கிட்டே இருக்கும். இந்த எண்காரர்கள் பாத்தீங்கன்னா தண்ணீரால், அதாவது பஞ்சபூதத்துல தண்ணீரால குறிக்கக்கூடிய தண்ணீருடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு எண்காரர்கள். ஆகவே இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த மனப்பதட்டம், எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படுறது, அதிகமா பயப்படுறது, சின்ன விஷயத்துக்கு ரொம்ப பயப்படுறது. ஸோ அந்த பயந்த சுபாவம் அப்படிங்கிறதும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவர்கள்ட்ட எவ்வளவு பெரிய திறமை இருந்தாலும் அந்த பயம் அப்படிங்கிற விஷயம் இவர்கள் அப்படியே புஷ் பண்ணி அப்படியே டவுன் பண்ணி உட்கார வச்சிரும். அதை வெளிக்காட்டணும், எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. இவர்களுக்கு பெரிய எதிரி இவர்களுடைய பயம், இவர்களுடைய சிந்தனை, இதுதான் இவர்களுக்கு பெரிய எதிரியா இருக்கும். ஆகவே உங்களுடைய குறைகளை நீங்க அறிந்து அதை அழகா நிவர்த்தி செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை யாராலையுமே ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவரான ஒரு மைண்ட் செட் உங்கள்ட்ட இருக்கும். அடுத்து அந்த தேதிகளில் பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா அந்த அதிகமான அந்த ஓவியங்களை வரைகிறதுல ஆர்வம் இருக்கும். நல்ல ஓவியர்களா இருப்பாங்க, சிறப்பான கலைஞர்களா இருப்பாங்க. இவருடைய குரல் ரொம்ப அழகா இருக்கும். பாடுற விதம், பாட்டு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அதிக ஆர்வம் இவர்களுக்கு இயல்பாவே இருக்கும். நல்ல பாடகர்களா இருப்பாங்க. ஒரு மிகச்சிறந்த இலக்கியவாதிகளா இருப்பாங்க. இதெல்லாம் இந்த சந்திரனுடைய ஆதிக்கத்துல வரக்கூடிய இந்த இரண்டாம் எண்ணுக்குரிய ஒரு சிறப்பு அம்சங்கள். உங்களுக்கு இயற்கையாகவே நான் சொல்லியிருக்க விஷயங்கள்லாம் அழகா வரும். ஒரு சிலர் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க, இன்னும் ஒரு சிலர் அதை அப்படியே மூடி மறைச்சு அப்படியே வச்சிருப்பாங்க. மேலும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா அடுத்தவர்களை குற்றம் சொல்ற அந்த ஒரு குணத்தையும், அடுத்தவர்களை பற்றி ஏதாச்சும் சொல்லிட்டே இருக்கிறது, ஏதாச்சும் குற்றமா சொல்லிட்டு இருக்கிறது, அதையும் வீண் தண்ட பேச்சையும் குறைச்சிக்கிட்டாக வாழ்க்கையில சிறப்பான இடத்தை இவர்கள் அடைவாங்க. மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா துன்பங்கள் தொடர்ந்து வரும்போது அதை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் தோன்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே உங்க மைண்ட் செட்ல ரொம்ப கிளியரா இருக்கணும். ஏன்னா இவர்களால தொடர் துன்பங்களை தாங்க முடியாது. இவர்கள் வந்து ரொம்ப இலகிய மனம் படைத்தவங்க. சின்ன விஷயத்துக்கு டக்குன்னு ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாங்க. எமோஷனல் கேரக்டர், எந்த விஷயத்தையும் தாங்கிக்க முடியாது இவர்களால. ஆகவே இவர்களை துன்பம் தொடர்ந்து துரத்தும் போது வாழ்க்கையில தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதுல ரொம்ப கவனமா இருந்துக்கணும். மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு விளம்பர பிரியர்களா இருப்பாங்க. தன்னை நிறைய பேருக்கு தெரியணும், தன்னை விளம்பரப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஆசை இவர்களுக்கு இயல்பாவே இருக்கும். ஆகவே விளம்பர பிரியர்களா இருப்பாங்க. பஞ்சபூதங்கள்ல இந்த எண்கள் வந்துட்டு இந்த தண்ணீர் தத்துவத்தை குறிக்கிறதுனால இவர்களுக்கு தண்ணீரால கண்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு சிலருக்கு தான். ஆகவே தண்ணீர் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மேலும் இவர்களுடைய வாழ்க்கையில எப்படியாச்சும் வெளிநாட்டு தொடர்பு, அப்படி இல்லைன்னா வெளிநாட்டுடைய பயணம் இதெல்லாம் ஏற்படுது. இதனால இவர்களுக்கு பல வகையில நன்மையான பலன்கள் அப்படிங்கிறதும் கிடைக்குது. தனக்குன்னு யோசிக்கும் போது அதை அந்த விஷயத்துல சொதப்புவாங்க. பட் ஆனா மற்றவர்களுக்குன்னு யோசிக்கும் போது நல்ல மென்டாரா இருப்பாங்க. நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. மற்றவர்களுக்கு பெரிதாக யோசனை சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. பட் ஆனா தனக்குன்னு அதை யூஸ் படுத்திக்க மாட்டாங்க. மற்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப அழகா சொல்லுவாங்க. ஆகவே இவர்கள் ஒரு சிறந்த மென்டாரா இருப்பாங்க. இவர்களுக்கு இயற்கையாகவே பாத்தீங்கன்னா அந்த தெய்வ பக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். மேலும் இவர்களுடைய வாழ்க்கையில சில சமயங்கள்ல இவர்களுடைய செயல்கள் மீது இவர்களுக்கு சில ஐயங்கள், பயம் இதெல்லாம் தோன்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு விஷயத்தை செயல்படுத்துவாங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை செய்வாங்க, ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. பட் ஆனா அந்த விஷயத்தை முடிச்சுட்டு இவங்களுக்கு இவங்களே கேள்வி எழுப்பிப்பாங்க. அதாவது நாம இதை சரியா தான் செய்தோமா இல்லையா, இல்ல சரியா பேசணுமா இல்லையா அப்படிங்கிறத இவங்க இவங்களுக்குள்ளேயே கேட்டுப்பாங்க. இது சரியா இல்லையா அப்படிங்கிறத கேட்டுப்பாங்க. இதனால பல தடவை குழம்புறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. குழப்பமான மனநிலை இவர்களுக்கு இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. இவர்கள் அதிகமான உணர்ச்சி மயமானவர்கள். சின்ன விஷயத்துக்குலாம் நல்லா எமோஷனல் ஆயிடுவாங்க. யாராச்சும் இவர்கள்ட்ட ஏமாத்துறாங்க, இவர்களை யாராச்சும் ஒதுக்குறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாங்க. இவர்களுக்கு அதிகமா பாத்தீங்கன்னா கோபம், தனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் தன்னை ஏமாத்துது, தன்னை வெறுக்குது, தன்னை ஒதுக்கணும்னு நினைக்குதுங்கிறப்ப அதை அப்படியே டக்குன்னு ஒதுக்குவாங்க, கோபப்படுவாங்க. ரொம்ப பிடிவாத குணம் அதிகமா இருக்கும். எந்த விஷயத்தையும் டக்குன்னு ஆத்திரப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் இவருடைய இயல்பான குணங்களா இருக்கும். இந்த குணங்கள்லாம் கொஞ்சம் லிமிட்டா கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்கன்னா மக்கள் மத்தியில நல்ல செல்வாக்கை நீங்க அடையலாம். அதே போல இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதுலாம் நிறைய இருக்கு. ஸோ அதுல எல்லாம் எந்த குறையுமே இல்லை. குறிப்பா பார்க்கும்போது இந்த பெண் குழந்தைகள் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பொதுவாகவே நம்ம பார்க்கும்போது இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு தாமதமாக தான் அந்த திருமணம் அப்படிங்கிற விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுலயும் ரொம்ப ஒரு சிலருக்கு இளமையான வயதிலேயே திருமணம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ரொம்ப இளமையான வயதிலேயே திருமணம் நடந்துரும். அது மிகவும் குறைவான நபர்களுக்கு மட்டும்தான். மேலும் இந்த எண்கள்ல பிறந்தவர்களுக்கு இயல்பாவே பாத்தீங்கன்னா இந்த பெண்களுடைய உதவி அதிகமாக கிடைக்கும். அதே சமயத்துல ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த பெண்களால இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இவர்களுக்கு இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்ல விருப்பம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இவர்கள் வரி வரியாக இவருடைய கற்பனைகளை தன்னுடைய நோட்ல எழுதக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு இயல்பாவே பாத்தீங்கன்னா இந்த சந்தேக குணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். எந்த விஷயத்தையும் டக்கு டக்குன்னு நோண்டி நோண்டி கேட்பாங்க. இது வந்து இவருடைய திருமண வாழ்க்கையில ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இவர்கள் கவனமா செயல்படணும். மேலும் இவர்கள் அந்த தியானம், யோகாசனம் இது போன்ற அந்த இயற்கையான பயிற்சிகளை மேற்கொண்டால் நல்ல வலுவான மனநிலையும் அலைபாயாத எண்ணங்களும் இவர்களுக்கு மிக அழகா கிடைக்கும். ஏன்னா அந்த சந்திரன் மனோகாரகன். ஆகவே உங்களுடைய லைஃப்ல ரொம்ப அதிகமா நீங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய விஷயம் உங்களுடைய மனதுக்கும் உங்களுடைய மூளைக்கும், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய மனநிலை, இது ரெண்டையும் நீங்க சரிவர பராமரிச்சிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே அடைஞ்சிடலாம். ஆகவே தியானம், யோகா இது சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறது நல்லது. அதே போல இந்த எண்காரர்களுக்கு இயல்பாவே பாத்தீங்கன்னா இந்த விளையாட்டு மேல அதிகமான நாட்டங்கள் இருக்கும். இந்த உள் அரங்கங்கள்ல போய் விளையாடுறது அது சார்ந்த விஷயங்கள்ல அதிக விருப்பம் இவர்களுக்கு இயல்பா இருக்கும். இந்த என்னுடைய பலம் அதிகமானால் ராமனாக இருப்பார்கள், இந்த என்னுடைய பலம் குறைந்தால் ராவணனாக இருப்பார்கள். எந்த விஷயத்தையும் செயல்படுத்துறதுல அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது குறைவா இருக்கும். இவங்களுக்கு இவங்களே கேள்வி கேட்டுப்பாங்க, இது நம்மளால முடியுமா, நம்மளால பண்ண முடியுமா, நம்ம பண்ணுவோமா அப்படின்னு இவர்களுக்கு இவர்களே கேள்வி கேட்டுப்பாங்க. இந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிற விஷயம் பொதுவாகவே இவர்களுக்கு குறைவா தான் இருக்கு. பல பொருள்கள் அப்படின்னா பல விஷயங்கள் மேல ஒரே நேரத்துல மனதை செலுத்துவாங்க. இதனால எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமா செய்ய தெரியாது இவர்களுக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் போல்டா இவர்களுக்கு செய்ய தெரியாது. ஏன்னாக்கா அந்த ஒரு பயம், பதட்டம், வாழ்க்கை பற்றிய பயம், பதட்டம், எங்கேயாச்சும் நம்ம தடுக்கி விழுந்துருவோமோ, இடறி எங்கேயாச்சும் கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற அந்த ஒரு ஐயம் இவர்களுக்கு இயல்பாவே இருக்கும். எனவே இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த எச்சரிக்கை உணர்வு அப்படிங்கிறது இயல்பா இருக்கும். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ரொம்ப எச்சரிக்கையா இருப்பாங்க. இதை இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், ரொம்ப எச்சரிக்கையா அந்த விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைப்பாங்க. மேலும் வாழ்க்கையில ரொம்ப ஆபத்தான முடிவுகள், ரொம்ப ரிஸ்கான முடிவுகள் எடுக்கிறதுக்கு ரொம்ப தயக்கம் கொள்வாங்க. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா அந்த இவங்க வேலை பார்க்கக்கூடிய அலுவலகமா இருந்தாலும் சரி, வீடு சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தையும் மற்றவர்களை நம்பி முழுமையா ஒப்படைக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த சஞ்சல சுபாவம் அப்படிங்கிறது இருக்க வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த சபல சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் இவர்கள் கூடவே பிறந்தது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். மேலும் வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையிலும் காரணம் இல்லாத ஒரு கவலையால இவர்களை இவர்களே வருத்திக்கிறாங்க. நடக்கக்கூடாத, நடக்க முடியாத நிகழ்ச்சிகள் எல்லாம் இவங்க வந்துட்டு அப்படியே கற்பனை உலகத்துக்குள்ள போய் அதை கற்பனை பண்ணி அது நடந்து விடுமோ அப்படிங்கிற அந்த விஷயத்தை எண்ணி எண்ணி குழப்பிப்பாங்க. அந்த சுபாவம் இவர்களுக்கு இயற்கையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த அளவுக்கு இவர்கள் துணிச்சலாக பேசுறாங்களோ அந்த அளவுக்கு இவருடைய மனதுக்குள்ள பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். மேலும் இவர்களுக்குன்னு ஒரு தனி பண்போ பழக்க வழக்கமோ அது ஒரு குறிப்பிட்டு சொல்ற மாதிரி எதுவும் இருக்காது. எப்போதும் மற்றவர்களை பார்த்து அவர்களுடைய நடை உடை பாவனைகளை பின்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேக்சிமம் மற்றவர்களை பார்த்து இவர்கள் அது சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தாங்கள் எடுக்கக்கூடிய அந்த முடிவுகளையும் கூட அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த சுபாவம் இவர்களுக்கு இருக்க சான்சஸ் இருக்கு. ஆனால் இவர்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலும் விவாதம் செய்யறதுல மட்டும் அதிக ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது அந்த எண்கள்ல பிறந்தவர்களுடைய உடல் அமைப்பு பொதுவா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இவர்கள் இயல்பா பார்க்கும்போது உயரமானவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் சந்திரனுடைய அந்த ஒரு வலிமை அப்படிங்கிறது குறைந்திருந்தால் நடுத்தரமான உயரம் அப்படி இல்லைன்னா குள்ளமானவர்களா இருக்கலாம். இது சந்திரனுடைய வலிமை குறைந்திருக்கும் போது பொதுவா பார்க்கும்போது உயரமானவர்களா தான் இருக்காங்க. அதே போல நல்ல சதைப்பற்றுள்ள உடம்பை உடையவர்களா இருப்பாங்க. பட் ஆனா உடல்ல பெருசா பலம் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ரொம்ப ஃபிட் அண்ட் ஃபைனலா இருக்க மாட்டாங்க. நார்மலான ஒரு பாடி கண்டிஷன் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் உருண்டையான முகம் இருக்க சான்சஸ் இருக்கு. அகன்ற கண்கள், கனத்த இமைகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா பற்கள்ல ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்க சான்சஸ் இருக்கு. பற்கள் சீரா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். மேலும் இவருடைய உடல் எடை அப்படிங்கிறது எதிர்காலத்துல அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது அந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாள்லாம் எது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு மாதத்திலையும் 7, 16, 25 ஆகிய தேதிகளும் அதுக்கு அடுத்தபடியா எண் 7 வரக்கூடிய அந்த ஒரு தினம் இவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமானதா இருக்கு. மேலும் 2, 11, 20, 29 இந்த தேதிகள்லாம் ஒரு நடுத்தரமான நன்மைகள் அப்படிங்கிறது இவர்களுக்கு கிடைக்குது. 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி ஆகிய தேதிகள்லாம் சாதகமான பலன்கள் பெரும்பாலும் இவர்களுக்கு கிடைக்குது. மேலும் 8 மற்றும் 9 இந்த எண்களை வந்து இவர்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியதா இருக்கு. இந்த நாட்கள்ல ஏதாச்சும் முக்கியமான விஷயங்களை செயல்படுத்துறதோ முடிவெடுக்கிறதையோ தவிர்க்கிறது நல்லது. அதே போல ஒவ்வொரு மாதத்திலையும் 8, 9, 18, 26, 17, 27 ஆகிய தேதிகள்ல புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. கவனமா எல்லா விஷயத்திலும் பொறுமையோட செயல்படுறது நல்லது. அடுத்ததா இவர்களுக்கு இந்த அதிர்ஷ்டகரமான ரத்தினம், அதிர்ஷ்டகரமான உலோகங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளி இவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை பயக்குது. ஆகவே வெள்ளி சார்ந்த விஷயங்களை உங்களுடைய உடல்ல அணிஞ்சுக்கிறது நல்லது. மேலும் வெள்ளியோட தங்கத்தையும் சேர்த்து அணிகிறது ரொம்ப சிறப்பான பலன்களை இவர்களுக்கு கொடுக்குது. மேலும் அந்த முத்து, சந்திர காந்தக்கல், அடுத்ததான் அந்த வைடூரியம், இது சார்ந்த விஷயங்களை அணிந்துக்கும் போது அதிகப்படியான அதிர்ஷ்டங்கள் இவர்களுக்கு கிடைக்குது. மேலும் இந்த பச்சை ரத்தினக்கல், ஜேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது சார்ந்த வகையான கற்களையும் அணியலாம். அதுவும் உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுக்குது. உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ப இது சார்ந்த ஏதாச்சும் ஒரு பொருளை உங்களுடைய உடல்ல அணிஞ்சுக்கிறது, உங்களுடைய கைகள்ல அணிஞ்சுக்கிறது நல்லது. அடுத்து அதிர்ஷ்டகரமான நிறம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த பச்சை கலந்த வர்ணங்களும் லேசான பச்சை, மஞ்சள், வெண்மை இது சார்ந்த நிறங்கள்லாம் ரொம்ப அதிர்ஷ்டங்களை தரக்கூடியதா இருக்கும். மேலும் இந்த கருப்பு, சிவப்பு, ஆழ்ந்த நீலம், ஸோ இந்த நிறங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகே, இப்போ நம்ம இது வரைக்கும் வந்து இந்த 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கான ஒரு ஜெனரல் numerology ப்ரிடிக்ஷனை பார்த்தோம். இப்போ ஒரு பர்டிகுலரா இந்த 2ஆம் தேதியில பிறந்தவங்க எப்படி, 11ஆம் தேதியில பிறந்தவங்க எப்படி, 20ஆம் தேதியில பிறந்தவங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்டிகுலரான ப்ரிடிக்ஷனை இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா 2ஆம் தேதி. இந்த 2ஆம் தேதியில பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா உயர்ந்த லட்சியத்தை எப்போதுமே ஏற்று அதுக்கான செயல்பாடுகளை தொடங்கிட்டு இருப்பாங்க. செயல்பாடுகளில் இறங்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்கள்ட்ட எப்போதுமே ஒரு உயர்வான லட்சியம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்ததா நல்ல கற்பனை சக்தி இவர்களுக்கு தான் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த 2ஆம் தேதியில பிறந்தவர்களுக்கு தான் அதிகப்படியான கற்பனை சக்தி இருக்கும். மேலும் எப்போதுமே சாந்தமான குணமும் அமைதியான மனநிலையும் அமைதியான குணமும் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். மேலும் இந்த தேதிகளில் பிறந்தவங்க, அதாவது இந்த 2ஆம் தேதியில பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா யாராச்சும் தவறு செய்யறாங்க, மக்கள் ஏதாச்சும் தவறு செய்யறாங்கன்னா அவர்களை சீர்திருத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்கு இயற்கையா உருவாகும். ஸோ இது இவர்களுடைய மிகச்சிறந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல இவர்கள் வந்து எப்போதுமே வந்து இந்த பேச்சுவார்த்தைகள் மூலமே எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்க வேண்டும் அப்படின்னு விருப்பம் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதுமே சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்துட்டு ஒரு தீர்வாகாது. அமைதியா பேசி எந்த ஒரு பிரச்சனையும் தீர்த்துக்கலாம் அப்படின்னு எண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க. இன்னும் நம்ம ஷார்ட்டா சொல்லணும்னா அகிம்சை வழியில எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மிகச்சிறந்த எழுத்தாளர்களா இருப்பாங்க, நல்ல கவிஞர்களா இருப்பாங்க, ஒரு சிறந்த நடிகர்களா இருப்பாங்க. இந்த 2ஆம் எண் சந்திர பகவானுடைய முழு ஆதிக்கத்தையும் கொண்டது. ஆகவே இந்த 2ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் அழகானவர்கள், அறிவானவர்கள், எதையுமே அழகா சிந்திக்கக்கூடியவர்கள். ஸோ இவ்வளவு சிறப்புகள் இந்த 2ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இருக்கு. அப்படியே நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். அடுத்ததான் நம்ம 11ஆம் தேதியில பிறந்தவர்களை பார்க்கும்போது விளையாட்டுல மிகுந்த ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். ஏன்னா 2ஆம் எண்ணுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 11ஆம் எண்ணுக்கு தான் சந்திர பகவானுடைய பலம். 2ஆம் எண் முழு பலம், அந்த 2ஆம் எண்ணுடைய கொஞ்சம் குறைவான பலம் அப்படிங்கிறது இந்த 11ஆம் எண்ணுக்கு கிடைக்கும். ஆகவே விளையாட்டு மேல மிகுந்த ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். தன்னம்பிக்கையோட முன்னேறுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப கான்பிடண்டா செயல்படுத்துவாங்க. நம்மளால முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இயற்கையா அவர்களுக்கு இருக்கும். மேலும் தெய்வீக ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையாகவே இவர்களுக்கு கிடைக்கும். மேலும் இவர்கள் சொல்ற விஷயம் அப்படியே பளிச்சிரும். வாக்கு பலிதம் அப்படிங்கிறது இவர்களுக்கு இயற்கையா இருக்கும். இவங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது அப்படியே நடந்துரும், அது அப்படியே பளிச்சிரும். மேலும் பொது நலத்திற்காக இவருடைய அறிவை அதிகமா பயன்படுத்துவாங்க. இதனாலேயே பல சோதனைகளும் இவர்களுக்கு சில சமயங்கள்ல வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் தேவைக்கு ஏற்றாற் போல பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதாவது இவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்றதுக்கு தேவையான போதுமான பொருளாதாரம் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். மேலும் இவர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்குது. தங்களுடைய திறமைகளை உங்களுடைய சுயநலத்திற்காக அதிகமா நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா பொருளாதார சூழ்நிலையில மிக உயர்வான இடத்தை நீங்க அடைந்துடலாம். உங்களுடைய திறமைகளை வேற யார்ட்டாச்சும் போய் கொடுக்கறதுக்கு பதிலாக அதை நீங்களே பயன்படுத்தி முன்னேறது தான் புத்திசாலித்தனம். அதை நீங்க செஞ்சீங்கன்னாக்கா பொருளாதாரத்துல அளபரியா வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு திறமை இருந்தாலும் அதை செயல்படுத்துறதுக்கு மனம் வராது. எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துறதுக்கு தயங்கி தயங்கி நிற்பாங்க. ஸோ அதுதான் இவர்களுடைய ஒரு பெரிய வீக்னஸா இருக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம் அந்த 11ஆம் தேதியில பிறந்தவர்களை பற்றி. ஆகவே உங்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சரிப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டா வெற்றி கிடைக்கும். அடுத்த 20ஆம் தேதியில பிறந்தவர்களை பற்றி நம்ம பார்க்கும்போது மற்ற மக்களுக்காக உரிமையோட போராடுறதுல இவர்களை அடிச்சுக்கவே முடியாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது என்னுடைய பிரச்சனை, மற்றவர்களுடைய பிரச்சனை என்னுடைய பிரச்சனை அப்படின்னு மற்றவர்களுக்காக போராடக்கூடியவர்கள் இந்த 20ஆம் தேதியில பிறந்தவர்கள் ஒரு மிகச்சிறந்த மனிதர்கள். ஆனாலும் இவர்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா பேராசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரது வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம பாத்துக்கிறது நல்லது. இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு அதிகமான சுயநலம் அப்படிங்கிறது இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. இந்த சுயநலத்தை மட்டும் விட்டு ரொம்ப சோசியலா இருந்துட்டீங்கன்னா பெரிய புகழ், பெரிய செல்வம் உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும். அதே போல பல பேருக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியா இருப்பீங்க. உங்ககிட்ட யாராச்சும் ஒரு விஷயத்தை கேட்டு வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிறந்த வழியை எடுத்து சொல்லுவீங்க. கற்பனை வளம் இவர்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். அதே போல இவர்கள் வந்து எப்போதுமே இந்த உணர்ச்சி வயமா பேசுவாங்க. இந்த உணர்ச்சிகரமா பேசுற அந்த பேச்சினால மக்களை வசியம் செய்யக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் இவர்களுக்கு இயல்பா இருக்கும். மேலும் தன்னம்பிக்கை அதிகமா இவர்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல அந்த தன்னம்பிக்கை ஆணவமா மாறாம பாத்துக்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. அதை மட்டும் நீங்க சரிவர பராமரிச்சினாலே வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு போயிடலாம், நல்ல ஒரு இடத்தை அடைவீங்க. அண்ட் ஃபைனலா 29ஆம் தேதியில பிறந்தவர்களை பற்றி பார்க்கலாம். இந்த 29ஆம் தேதி அப்படிங்கிறது இரண்டாம் எண்ணுடைய மிக குறைவான ஆதிக்கம் அப்படிங்கிறது இருக்கும். சந்திர பகவானுடைய ஆதிக்கம் ரொம்ப குறைவா இருக்கும். இதனாலேயே இந்த எண்ணில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா அந்த போராடும் மனோபாவம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதே போல அந்த பிரச்சனைகளை முடிந்த அளவுக்கு வாய் சாமர்த்தியத்தால முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. பட் ஆனா தேவைப்பட்டா வன்முறையிலையும் இறங்கி அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு தயங்க மாட்டாங்க. பெரும்பாலும் இவர்களுடைய திருமண வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பஞ்சாயத்து வரை சென்று இவருடைய குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். இந்த 29ஆம் தேதியில பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஆற்றல்வாதிகளா இருப்பாங்க. ஒரு அற்புதமான ஆற்றல் இவர்கள்ட்ட இருக்கும். அந்த ஆற்றலை இவர்கள் நல்ல விஷயத்துக்காக இவர்கள் செலவிடவில்லை அப்படின்னாக்கா இவர்கள் இந்த சமுதாயத்துல சமூக விரோதியாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஒரு சில சமுதாயத்திற்கு இவர்களால தொந்தரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த 29ஆம் தேதியில பிறந்தவர்களை பாத்தீங்கன்னா அதிகபட்சம் பாத்தீங்கன்னா இந்த சர்வாதிகாரிகள் பல பேர் வந்து இந்த 29ஆம் தேதியில பிறந்தவர்களா தான் இருக்காங்க. மேலும் இந்த 29ஆம் தேதியில பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த கடத்தல், கள்ளச்சந்தை இது சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயத்துக்கும் தயங்க மாட்டாங்க. எல்லாத்துலயும் ரொம்ப கான்பிடண்டா அதுல இறங்கிடுவாங்க. அந்த கான்பிடண்டை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகச்சிறந்த இடத்தை அடைவீங்க. மேலும் இவர்களை ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அதிகாரிகளா இருந்தாங்கனாக்கா அந்த லஞ்சம், கள்ள கையெழுத்து இது சார்ந்த விஷயங்கள்ல, அதாவது ஃபோர்ஜரி சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கும் துணிவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த 29ஆம் தேதியில் பிறந்தவர்கள் நல்ல மனிதர்களாக பல அரிய சாதனைகளையும் உலகத்துல நிறைய பேர் நிகழ்த்தியிருக்காங்க. அதையும் நம்மளால மறுக்க முடியாது. அதாவது இந்த 29ஆம் தேதியில பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணும், தவறுதலான வழியில பயணிக்காம உங்களுடைய வாழ்க்கையில பாதையை சரியா நீங்க அமைச்சிட்டீங்கனாக்கா, ஒரு நல்ல வழியில நீங்க பயணிச்சீங்கனாக்கா, அந்த விஷயத்துல ரொம்ப விடாப்பிடியா இருந்தீங்கனாக்கா உங்களை போல ஒரு மாணிக்கமான மனிதர்களை இந்த உலகத்துல யாராலையுமே பார்க்க முடியாது. உலகத்தின் மாணிக்கம் அப்படின்னு இந்த 29ஆம் தேதிகளை பிறந்தவர்களை நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர் உங்கள்ட்ட இருக்கும். அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினீங்கன்னா, நல்ல விஷயத்துக்கு நீங்க பயன்படுத்தினீங்கன்னா மிக சிறப்பான வெற்றிகள் டெஃபினட்டா மிக சிறப்பான புகழ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல எதிரி மிஞ்சினால் கொஞ்சுவதும் எதிரி கொஞ்சினால் மிஞ்சுவதும் இவர்களுடைய சுபாவமா இருக்கும். மேலும் இவர்கள்ட்ட இயல்பா பாத்தீங்கன்னா அந்த வீராப்பான பேச்சு, எந்த ஒரு விஷயத்தையும் நல்லவர் போல நடிக்கிறது, மேலும் எதற்கும் அந்த ஆட்சேபனை எழுப்பக்கூடிய அந்த ஒரு பிடிவாதமும் இவர்களுக்கு இருக்கும். ஆகவே இந்த 29ஆம் தேதியில பிறந்தவர்கள் ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, உங்களுடைய சிந்தனையை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தினீங்கன்னா டெஃபினட்டா உங்களை போல ஒரு சிறந்த மனிதரை அந்த உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வெற்றிகளை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தும் போது கண்டிப்பா அடைவீங்க. ஓகே, அடுத்ததா இப்போ இந்த சந்திர பகவானை துதிக்கக்கூடிய ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை இப்போ தெளிவா பார்க்கலாம். ததிசங்க துஷாராபம் சீரோ தார்ணவ சம்பவம் நாமம் சசினம் சோமம் சம்போர் மகுட பூசணம். ததிசங்க துஷாராபம் சீரோ தார்ணவ சம்பவம் நாமம் சசினம் சோமம். இந்த சந்திர பகவானுக்குரிய அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ சந்திர பகவானை மனதில் நினைச்சு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது நம்மளுடைய மைனஸான பாயிண்ட்லாம் பிளஸ் பாயிண்டா மாறும், நம்மளுடைய வீக்னஸ்லாம் அப்படியே பிளஸ்ஸா மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு numerology படி சொல்றாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இந்த பதிவுல இரண்டாம் என்னுடைய ஆதிக்கத்துல பிறந்த, அதாவது சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துல பிறந்தவர்களுக்கான இந்த numerology ஜெனரல் ப்ரிடிக்ஷன் பிளஸ் ஒரு ஒரு தேதிக்குமான அந்த பர்டிகுலர் ப்ரிடிக்ஷன், அதோடு நம்ம சந்திர பகவானை வணங்குவதற்கான மந்திரம், ஸோ அது சார்ந்த விஷயங்கள் numerology படி நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இதுல வந்து நிறைய சேஞ்சஸ் ஒரு சிலருக்கு இருக்கலாம், ஒரு சிலருக்கு அப்படியே பொருந்தி வரும், இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது வரைக்கும் நீங்க பார்த்தது ஜஸ்ட் ஒரு ஜென்ரலான ஒரு numerology ப்ரிடிக்ஷன் தான். ஸோ இது உங்க லைஃபோட எந்த அளவுக்கு கம்பேர் ஆகுது, உங்க லைஃபோட எந்த அளவுக்கு பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் உங்க லைஃப் கூட உங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். மேலும் இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கான தொழில்லாம் என்னென்ன, இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் என்னென்ன, உங்க ஹெல்த்தை எப்படிலாம் பராமரிக்கலாம், உங்க ஹெல்த்துக்கு என்னென்னலாம் இன்க்ளூட் சேர்க்கணும், மேலும் உங்களுடைய அந்த திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனலைஸை நான் நெக்ஸ்ட் வீடியோல நான் ரிலீஸ் பண்றேன். ஸோ அது சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ மிக விரைவில் அந்த வீடியோவும் உங்களுக்கு பதிவிடுறேன். ஸோ அந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும்.
And finally, very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.